இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய russia ukraine பிரச்சனையில Drone தாக்குதல்ங்கிறது இரு தரப்புலையும் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல 13ஆம் தேதி நைட்டு 14ஆம் தேதி அதிகாலை இந்த டைம் பீரியட்குள்ள மட்டும் மொத்தம் 76 ட்ரோன்களை ரஷ்ய தரப்புல இருந்து ஏவி விட்டாங்க. இந்த ஷாகி ட்ரோன்களை அது எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திட்டோம், 72 கிட்ட சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படிங்கிறது போல உக்ரைன் தரப்புல இருந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்திருக்கு. உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸ் கமாண்டர் கிட்ட இருந்து. இதுல உக்ரைனோட நேவி அப்படிங்கிறதையும் ஹைலைட் பண்ணிக்கிறாங்க. அதாவது உக்ரைனோட நேவி வந்து இந்த ஒடசா பகுதியில வந்து சாகி ட்ரோன்கள் வந்திருக்கும் இல்லையா, சோ அதை நாங்க தாக்கி அழிச்சிட்டோம். உக்ரைனோட பல பகுதிகளையும், குறிப்பா உக்ரைனோட கேபிட்டலான கீவ் ஒப்லாஸ்ட்லயும் வெடிசத்தங்கள் கேட்டதா உக்ரைனோட மீடியாக்கள் தரப்புன்னு சொல்லப்பட்டு வருது. அதுவும் 2 தடவையெல்லாம் கேட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரிப்போர்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா என்ன அளவுக்கு சேதம் அப்படிங்கிறது தெரியல. russia எங்க தாக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் புறநகரத்துல போய் அங்கேயும் இங்கேயும் போய் விழுந்துருது போல இருக்குது. இல்லைன்னா மக்கள் வாழும் பதில் தாக்குதல் நடத்திடுறாங்க. உக்ரைன் நடத்தினா மட்டும் அது வந்து மிலிட்டரி டார்கெட்டா இருக்கு, அது தேவைப்படக்கூடிய தாக்குதல் செய்யறாங்க. ஆனா ரஷ்யாங்கிறது இது போல சிவிலியன் வாழும் பகுதியிலையும் இது போல புறநகரங்களே அங்கேயும் இங்கேயும் போய் விழுகிற மாதிரியான தாக்குதல்கள், அதாவது போலியான தாக்குதல்கள் ரஷ்ய தரப்புல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போல உக்ரைன் தரப்புல இருந்து தொடர்ந்து தினமும் இது போல குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. இப்போ மேற்குலக நாடுகள் அவங்களோட ஆயுதங்களை பெருமளவுல ரஷ்யாவோட ஓல்டு டெரிட்டரி, அதாவது இந்த போருங்கிறது ரஷ்யாக்குள்ள நடக்க ஆரம்பிக்கணும், அப்பதான் ரஷ்யாவை பேச்சுவார்த்தைக்குள்ள கொண்டு வர முடியும். அதாவது மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை உக்ரைன்ற பேர்ல பயன்படுத்தி ரஷ்யாவை தாக்குதல் பண்ணும், ஆனா மேற்குலக நாடுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான நகர்வுகள் இப்ப நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதனால பல நாடுகளுக்கும் அழுத்தம், அதாவது குறிப்பா இந்தியாவா இருக்கட்டும், பிரேசிலா இருக்கட்டும், இது போல நாடுகள்லாம் மத்தியஸ்தம் பண்றதுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க ரஷ்யாக்கு அப்படிங்கிறதோட பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து முடிக்கணும் அப்படின்னு இந்த சண்டையில ஈடுபட்டு இருக்கிற 2 பேர்த்துக்குமே இல்ல அப்படிங்கிற தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. இதுல மத்தவங்கள புடிச்சு நீ போய் பேசு, இல்ல நீ போய் பேசு அப்படின்னு மத்தவங்கள புடிச்சு பேசிட்டு இருக்கிறதுங்கிறது சும்மா ஒரு அல்டிமம் கொடுக்கறதுக்கு ஒரு நாட்டுல வச்சு அல்டிமம் கொடுத்துட்டு வந்துடலாமா அப்படிங்கறத எவ்வளவு யோசிக்கிறாங்க அப்படிங்கறத எனக்கு தனிப்பட்ட கருத்து எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ இந்தியால வந்து அமைதி மாநாடு அப்படிங்கிறாங்க இல்லையா, அமைதி மாநாடுன்னு சொன்னாலே அல்டிமம் கொடுக்கறதுக்கு தான்ன்றது தெளிவா தெரியுது. இந்த அமைதியை கொண்டு வரேன் அப்படிங்கிறதுக்காக பேச்சுவார்த்தைக்கு நடத்தக்கூடிய நாடு தலையை உள்ள விட்டா அவங்க தலை தான் நாளைக்கு மாட்டிக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இப்ப சைனா வந்து நேர் எதிராக இருக்கிறாங்க, கண்டிப்பா ரஷ்யாக்கு எதிராக அவங்க போக மாட்டாங்க. அதுல அவங்க தெளிவா அவங்களோட நிலைப்பாடை காமிச்சிட்டாங்க. ஸோ உக்ரைனோட ஜெலன்ஸ்கி அவர்கள், அதிபரான ஜெலன்ஸ்கி அவர்களோட ஸ்பீச்ல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, இதுக்கு மேல சைனா கிட்ட வேலைக்காகாது, ஸோ அதனால நம்ம கிட்ட வந்திருக்கிறாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. இது நம்ம முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ இப்படி வர்றதுனால என்னதான் இவங்க யோசிக்கிறாங்க, அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கும்போது என்னதான் நடக்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி இந்த பேச்சுவார்த்தை வச்சிருந்தாங்களா, முதல்ல ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இருந்து வெளியே போங்க, இந்த சி ஆக்சஸ்லாம் எங்களுக்கு பர்மிஷன் வேணும், டோல் வாங்கக்கூடாது, அப்புறம் இது போல வந்து தாக்குதல் பண்ணக்கூடாது, இது போல வந்து சீஸ் ஃபயர் போட்டுக்கணும், இது போல அவங்க டேர்ம்ஸ் சொல்லுவாங்க, எதிரில் இருக்கிறவங்க டேர்ம்ஸை கேட்டுக்கணும். அதாவது அந்த டேர்ம்ஸை நெகோசியேட் பண்ணிக்கணுமே தவிர russia கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கறத இங்க இருக்கக்கூடிய விஷயம் நம்மளுக்கு புரிய வருது. அதை ஒத்துக்கிட்டு அதை russia கிட்ட சொல்லி ரஷ்யாவை வழிக்கு கொண்டு வர வைக்கிறது, வேற ஏதாவது ஒரு நாடுகள் மூலியமா டிப்ளமேட்டிக்கா பயன்படுத்தி இது போல செஞ்சிடலாமா அப்படின்னு செய்யறதுக்காக தான் அவங்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இப்ப கூட பல நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்களாமா உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்டர் தரப்பு அந்த புதுசா பதவி ஏத்துக்கிறார் இல்லையா, சீக்கிரங்க அடுத்த பீஸ் சமிட் கூப்பிடுங்க, என்னங்க எல்லாம் வின்டர் வரப்போகுதுங்க, கரண்ட் வேணுங்க, கூப்பிடுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. அதுவும் இப்போ இருக்கலையே ஹைலைட் வந்து பாத்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, நேட்டோவை டிஸ்மேண்ட் பண்ணிடுவேன், நான் உக்ரைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீமிலிட்டரைஸ்டு ஜோனை உருவாக்கிடுவேன் அப்படிங்கிறது போல ட்ரம்ப் அவர்கள் தரப்புல இருந்து வருது. இதுல ரஷ்ய தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அனலிஸ்டா இருப்பாங்க இல்லையா, ரஷ்யாவோட உள்ள இருக்கக்கூடிய மக்கள், ஸோ அவங்கள எப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது பைடன் அவர்கள் கூட தேவையில்ல, இவர் வந்தாருன்னா ரொம்ப மோசமா இருக்கும் போல இருக்குதே, இது எங்க போய் முடியும்னே தெரியல அப்படிங்கிறது போல அவங்க தரப்பு வந்து பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா நல்லதானே சொல்றாங்க அப்படிங்கிறது போல இருக்கு இல்லையா. ஆக்சுவலா ரஷ்யாவோட தெற்கு பகுதிங்கிறது ஓரளவுக்கு சேஃபா இருக்கு. ரஷ்யாவோட மேற்கு பகுதிங்கிறது யூரோப், அது எப்போ அக்ரஷனோட தான் இருக்குது. அதெல்லாம் வேணுங்கிற அளவுக்கு உருவாக்கி வச்சுட்டாங்க. ஆனா இப்ப டொனால்டு ட்ரம்ப் அவர்களோட பாலிசி எப்படி இருக்குன்னா, இதுக்கப்புறம் ரஷ்யாவோட தெற்கு பகுதியை வந்து பாத்தீங்கன்னா எப்படியாச்சும் அடைஞ்சிடலாமா அப்படிங்கிறதுக்காக தான் இவரோட காய் நகர்த்தர்கள் இருக்கு. ஏன்னா ஹார்ட்லேண்ட் தியரி, ரிம்லேண்ட் தியரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஹார்ட்லேண்டுங்கிறது russia தான். அதை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அந்த ஹார்ட்டை போய் யார் அடையிறது அப்படிங்கிறத இருக்கக்கூடிய மிக முக்கியமான இங்க ஒரு களம். அந்த களத்துல எப்படி காய்கள் நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத அமெரிக்கா அதை பொறுத்து காய்களை நவுத்திக்கிட்டு இருக்காங்க, russia அதுக்கேற்ற மாதிரி காய்களை நவுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இருக்கக்கூடிய விஷயம். நம்ம அந்த டைம்ல போட்டிருப்போம் ஹார்ட்லேண்ட் தியரி, ரிம்லேண்ட் தியரி. ஸோ அதை பாக்குறவங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். நம்ம டீகோஸ்ல திரும்ப அந்த ஹார்ட்லேண்ட் தியரி, ரிம்லேண்ட் தியரி ஓரளவுக்கு தெளிவா டீட்டெயில்டா மத்த இது எல்லாம் இன்னர் சர்சன்னா என்ன, அவுட்டர் சர்சன்னா என்ன அப்படிங்கிறத தெளிவா அடுத்த பயில பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பட் ஆனா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லக்கூடிய பாலிசி வந்து நம்மளுக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, russia யூரோப் தானே வேணும் வச்சுக்கோங்க, மிடில் ஈஸ்ட் மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிறது போல ட்ரேடு பண்றாரா அப்படிங்கிறது போல ஒரு கண்ணோட்டத்துல எனக்கு தோண ஆரம்பிக்குது. ஏன்னா கண்டிப்பா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மிடில் ஈஸ்ட்ல இஸ்ரேலுக்கு அதிக அளவுல உதவுவாரு. ஏன்னா அவர் சொல்லிக்கிறாரு இந்த மேடை பேச்சு அப்ப வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுங்க சிறுசு தமா தூண்டு இருக்கு, Israel is too small you know அப்படிங்கிறது போல அவர் சொல்லியிருந்தார் இல்லையா. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இஸ்ரேலை பெருசாக்கணும் அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு கனவு இருக்கு, கனவு திட்டங்கள் இருக்கு. ஸோ அது மிடில் ஈஸ்ட்ல செஞ்சுட்டாரு அப்படின்னா ரஷ்யாவோட தெற்கு பகுதி வீக் ஆயிரும். தெற்கு பகுதி வீக் ஆயிடுச்சுன்னா அடுத்தது யார் அதிபர் ஆகிறாங்களோ அவங்க வந்து உட்காந்து திருப்பி இதே போல வேலைகளை செய்வாங்க, அப்படியே கட்டி பிடிச்சிக்கலாம் ரஷ்யாவை அப்படிங்கிறது போல செய்வாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஸோ இதனால ரஷ்யாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இது வந்து பெருமளவுல விருப்பம் இல்லை அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது.
இப்ப போகக்கூடிய வழியே கரெக்டா இருக்கு, அது அப்படியே போகணும் அப்படின்னு. பட் ஆனா இதுல இன்னொரு கான்செப்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ள சண்டை நடக்குது. ரெண்டாவது இந்த கருத்து மோதல்கள் வருது, ரஷ்யாக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஹங்கேரி எப்படி நாட்டோ நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஆனா அவங்களுக்கு எதிராக சில வேலைகள்லாம் செய்யறாங்க. பட் ஆனாலும் என்னதான் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டாலும் ஹங்கேரியை விட்டுட்டு ஏதாவது செய்யறாங்களா? இல்ல இல்லையா? அதாவது அது போல ஒரு விஷயங்கள் சண்டை நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியா காமிச்சுக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் கூடி உட்காந்து பேசி அதுக்கப்புறம் யார் யார் என்னென்ன சேர்த்தணுமோ, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ கொடுத்து எல்லாம் செட்டில் பண்ணி அதுக்கப்புறம் செஞ்சிடறாங்களே இல்லையா? எப்படி இந்த ஸ்வீடன் நாட்டோல சேர்த்துனாங்க, ஹங்கேரி வேணாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, அப்புறம் சேர்த்துனாங்களா? துருக்கி வேணாம் தான் சொல்லிட்டாங்க, சேர்த்துனாங்க இல்லையா? சோ அது போல அவங்க அவங்களுக்கு சில சில தேவைகள் இருக்கும், அது நடந்ததுக்கு அப்புறமா அதை செஞ்சிருவாங்க. அதே போலதான் இங்க பிரிக்ஸ் நாடுகள் அதே போல ரோலை பிளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போல சில அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. எது எப்படி இது தரப்புல இது போல பேசிக்கிட்டு இருக்காங்க, உங்ககிட்ட நான் கொடுத்தாச்சு, நீங்க தான் அலசி ஆராய்ஞ்சு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும். இது போல செய்திகள் இங்க வந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நேட்டோவோட சீஃபான ஜேன்ஸ் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் தப்பு பண்ணிட்டாங்க, russia நேட்டோ மீட்டிங்லயே பொய் சொல்லிட்டாங்க சார், பொய் சொல்லிட்டாங்க your honour, பொய் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது போல நேட்டோவோட செக்ரட்டரி சீஃப் இருக்கிறா இல்லையா ஜேன்ஸ் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள், அவர் தரப்பு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உக்ரைனுக்கு நம்ம செய்யல ரொம்ப கம்மிங்க, அதிகமா செய்யணுங்க, தூக்கி வாரி எல்லாத்தையும் கொடுத்துடலாமா அப்படிங்கிறது போல இருக்கு. பட் ஆனா அதிகமா செய்யணும் அப்படிங்கிறது போல நேட்டோவோட சீஃப் ஜேன்ஸ் ஸ்டோல்டன்பர்க் அவர் தரப்பு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. ரெண்டாவது, தொடர்ந்து பல நாடுகள் இப்ப வந்து அவங்களோட குரல்களை உயர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. கொடுங்க your honour, அது இந்த கனடாவோட பிரைம் மினிஸ்டர் நான் ஆதரிக்கிறேன், கொடுங்க ஆயுதங்களை கொடுங்க அப்படிங்கிறத அவர் தரப்புன்னு சொல்லி அவருக்கு பத்திரமா சேஃபா இருக்கிறாங்க. கீழேயும் சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா இருக்குது, தாண்டி தான் உள்ள வருவாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் ஜாலியா இருக்கிறார். அதனால அவங்க சொல்லலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய நாடுகள் குறிப்பா இந்த பின்லாந்து தரப்புலாம் கதறவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்ப ரஷ்யாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா முர்மன்ஸ்க் ஏர்ஃபீல்டு இருக்கு இல்லையா, இந்த ஏர்ஃபீல்ட்ல சமீபத்துல Drone தாக்குதல் நடந்தது. அந்த Drone தாக்குதல் நடக்கும்போது பின்லாண்டோட ஏர் ஸ்பேஸ் வழியா தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறது போல ஆதாரங்களை ரஷ்ய தரப்பு சேகரிச்சு இப்ப அதை பின்லாந்து கொடுத்தோன்னே பின்லாந்துல இருக்கக்கூடிய ஸ்போக் பர்சன்ஸ் என்ன சொல்றாங்க, ஐயோ நாங்க தாக்குதலே பண்ணலீங்க, நாங்க பண்ண கிடையாதுங்க அப்படிங்கிறது போல அவங்க தரப்புல சொல்றாங்க. இதுக்கு மேல ஆதாரங்கள்லாம் உறுதிப்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கும்போது எந்த மாதிரியான நடவடிக்கை ரஷ்ய தரப்புல இருந்து இருக்கும்? யூஎனுக்கு போவாங்க, முறையிடுவாங்க. ஒருவேளை அப்படி செய்யும் போது ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனா இது போல சொல்லும் போது ஒரு அல்டிமம் மாதிரி ரஷ்யா தரப்பு வந்து பின்லாந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிறது போல கேள்விகள் வருது. அதாவது ரஷ்யாக்குள்ள பிரச்சனையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா russia விட்டு வெளியே இருக்கக்கூடிய நாடுகள், பக்கத்துல இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் சண்டை ஆரம்பிக்கும் பாத்துக்கங்க அப்படிங்கிறது போல ரஷ்யா தரப்பு வந்து மிரட்டல் விடுறாங்களா அப்படின்றது போல கேள்விகளை வந்துகிட்டு இருக்கு. எது எப்படியோ இப்ப அமெரிக்க தரப்புல இருந்து ஸ்போக் பர்சன் கிட்ட இருந்து செய்திகள் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது ரஷ்யா தரப்புல இருந்து ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் கிளியரா சொல்லியிருந்தாரு. அதாவது மேற்குலக நாடுகளோட சேட்டலைட்டை பயன்படுத்தாம, மேற்குலக நாடுகளோட உதவி இல்லாம உக்ரைனோட எந்த சர்வீஸ் மேன்னாலையும் அந்த மிசைல் ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது போல கிளியரா ஒரு தரப்பு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம், ஏன்னா ஜெர்மனி இப்படித்தானுங்க 12345 பாஸ்வேர்டு வச்சு லீக் ஆயிருந்தது இல்லையா, அந்த டைம்ல நம்ம பேசியிருந்தோம் இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அது வந்து உண்மைதான் அப்படிங்கிறத போல ஜெர்மனி தரப்புல இருந்தே அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா நம்ம அந்த டைம்ல அந்தந்த டைம்ல செய்திகள் பார்க்கும்போது பார்த்திருந்தோம். இந்த டாரஸ் மிசைல் கொடுக்க சொல்லி போர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது டாரஸ் மிசைல் கொடுக்கறது பிரச்சனை இல்லை, அதை நாம தான் ஆப்ரேட் பண்ணுங்க, நாங்க வேணா குடுக்குறோம். ஆனா நீங்க சொல்லிக் குடுத்து நீங்கலாம் பண்றீங்களா? அப்படிங்கிறத போல ஜெர்மனி தரப்புல இருந்து பேசிக்கிற கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியா இருந்தது. ஸோ அது வந்து அப்போதைக்கு ஜெர்மனிக்கு கொஞ்சம் சேஃப் பொசிஷன் குடுத்திருந்தது. அழுத்தங்கள் கம்மியா இருக்கிற மாரி இந்த டாரஸ் மிசைல் குடுக்காம இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இப்ப டாரஸ் மிசைல் உள்ள போய் விழுந்ததுன்னா ஜெர்மனியோட தானே சண்டைக்கு நிக்கணும், ரஷ்ய தரப்புல இருந்து. ஸோ அது போல மத்தவங்கள ஐயோ! எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நாங்க விலகிக்கிறோம். ஜெர்மனி தான் குடுத்துட்டாங்க ஆயுதங்கள் அதிக அளவுல அப்படிங்கிற போல ஜெர்மனிய கை காமிச்சு விட்டுறலாம்னு ட்ரை பண்ணாங்க. பட் ஆனா ஜெர்மனி கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்தனால அந்த டைப் வந்து தப்பிச்சுட்டாங்க. இப்ப அதே போல ஒரு சூழ்நிலை திரும்பி உருவாயிருக்கா? அந்த ரஷ்யா அதிபர் என்ன சொல்றாரோ, அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப உறுதிப்படுத்துற மாரி ஆகுதா? ஸோ அது வந்து இப்ப பல நாடுகளும் அத செய்யறதுக்கு தயாராயிட்டு இருக்காங்களா? அப்படின்ற கேள்விகள் வர்றதுனால, இப்ப மேற்குலக நாடுகள்லாம் பதட்டமடைய ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? ஓ, இது குடுக்கல அப்படின்னா போர் முடியாது. போர் முடியல அப்படிங்கும்போது russia வழிக்கு கொண்டு வர முடியாது. ஸோ இவங்க தான் தோத்த மாரி இருக்கும். அது இவங்களால ஏத்துக்க முடியாது. இவங்களால போருக்கும் போக முடியாது. சண்டைங்கிறது ரஷ்யாக்குள்ள நடக்கணும். russia தோத்தே ஆகணும். எப்படியா தோத்தே ஆகணும். ஆனா எங்க மேல எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறது போல அவங்க நினைக்கிறாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவில்லாம போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது போல புரிஞ்சுக்க முடியுது. 2வது இப்ப அமெரிக்கா தரப்புல இருந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்ய அதிபர் அது போல சொன்னதுக்கு, ஏங்க அவர் ரொம்ப கடுமையான வார்த்தைகள பயன்படுத்துறாருங்க. தப்புங்க. ஆனா இது ஒண்ணும் புதுசு இல்லைங்க. அப்படிங்கிறது போல அமெரிக்கா தரப்புல இருந்து ஏங்க அவர் நியாயமா பேசியிருந்தாரு. ஆல்ரெடி ஜெர்மனி சொன்னதாங்க அவர் சொல்லியிருந்தாரு. அப்ப ஜெர்மனி தான் ரொம்ப மோசமான வார்த்தைகள பயன்படுத்தி பேசியிருந்தாங்களா? அப்படிங்கிறது போலலாம் கேட்க தோணுது. பட் இருந்தாலும் சில அனலிஸ்ட்க்கு தோணுதுன்னு சொல்றாங்க. அதாவது இருக்கிற எல்லாரும் பேசிட்டு இருக்கிறத வச்சு தான். ஸோ இது போல தோணுது. பட் ஆனா அதுக்கு அமெரிக்கா தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமும் இருக்காது. ஆனா ரஷ்ய அதிபர் தரப்புல இருந்து ஹாய் அப்படின்னு சொன்னா கூட, ஏ தப்பான வார்த்தை பேசிட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஆனா ஜெலன்ஸ்கி அவர்கள் ரொம்ப தங்க தங்கமா முத்தான வார்த்தைகள பயன்படுத்தி சைனாவ பேசினாலும் சரி, ரஷ்யாவ பேசினாலும் சரி, அதெல்லாம் வந்து பொன்மொழிகள் இல்லைங்களா? அப்படிங்கிறது போல இருக்கு. இதுதான் நியாயமும் கூட. அதுதாங்க. ஏன்னா அவங்கலாம் தேவ தூதர்கள் இல்லையா? அவங்க என்ன சொன்னாலும் சரிங்கய்யா அப்படின்றது போல நம்ம கேட்டுக்கிறது தான் எல்லாத்துக்கும் நல்லது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட அதிபரான ஜோ பைடன் அவர்களும் யூகே தரப்புல எல்லாம் உட்கார்ந்து வந்து கலந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏது அப்படிங்கிறது போலலாம். ஸோ களம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளுக்கு ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சதுதான். ஒண்ணுமே இல்ல. ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சு வந்தார் அப்படின்னா, நாட்டோல இருந்து நாட்டோ டிஸ்பேண்ட் பண்றேன்பாரு. பட் ஆனா யூரோப்ல இருக்கிறவங்களாம் ஒன்னா ஃபார்ம் பண்ணி ஒரு அலையன்ஸை உருவாக்கணும் அப்படிங்கிறது போல பிரான்ஸோட இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அந்த டைப்லயே வந்து பாத்தீங்கன்னா, பிரான்ஸ் தரப்புல வந்து சில சர்ச்சைகள்லாம் ஏற்பட்டுட்டு இருந்ததாகவும், அதாவது அவங்களாம் கூடி தனியா ஒரு மிசைல்களை உருவாக்குறதாகவும், இவங்களா தனி கூடி ஒரு மிசைல்களை உருவாக்குறதாகவும், இந்த ஜெர்மனி லீடு, பிரான்ஸ் லீடு, இது போல தனித்தனியான சிக்கல்கள்லாம் வந்துட்டு இருந்தது அந்த டைம்ல. அந்த டைம்ல வந்து நம்ம இந்த செய்திகளை பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ அதுக்கான விளக்கங்கள் புரிய ஆரம்பிக்குது. பிரான்ஸ் ஒரு ஆயுதங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, ஜெர்மனி ஒரு ஆயுதங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னா, புதுசா செய்யறாங்கன்னா எப்படிங்க? உக்ரைனி அலையன்ஸ்ல சேர்த்து செய்வீங்களா? ஏங்க இது உக்ரைன் செஞ்சதுங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, உக்ரைன் பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது போலாம் சொல்லிடுவாங்களா எதிர்காலத்துல அப்படிங்கிற போல கேள்விகள் வருது. ரெண்டாவது, நாட்டோல இருந்து கண்டிப்பா டிஸ்பேண்ட் ஆக போது. இங்க புதுசா யூரோப்பியன் யூனியனுக்கு தனியா ஒரு அலையன்ஸ் வேணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, மிலிட்டரி அலையன்ஸ். ஸோ அதை வந்து உருவாக்க போறாங்க. ஸோ அவங்க தான் இதுக்கு மேல உக்ரைனுக்கு அதிக அளவுல உதவி உக்ரைனை வந்து இந்த போரை செய்ய வைக்க போறாங்க. எப்பவும் போல இந்த இரண்டாம் உலக போர், முதலாம் உலக போர்ல அமெரிக்கா என்ன செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதே தான் எல்லா பக்கம் ஜோதியா எரிஞ்சிட்டு இருக்கும்போது நாங்க ஆயுதங்கள் தரோம் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறது போல எல்லாத்துக்கும் கொடுத்தாங்கன்னா எல்லாரும் ஆயுதங்கள் வாங்குறதுக்காக பணத்தை அதிக அளவுல வாரி வாரி இறைப்பாங்க. எல்லாரும் கடன்காரன் ஆவாங்க. திரும்ப அமெரிக்கா சூப்பர் பவரா இருக்கு. இன்னொரு 50-60 வருஷத்துக்கு எல்லாம் மீண்டு கடன் எல்லாம் கட்டி மீண்டு எந்திரிச்சு வரும்போது திரும்பி ஒரு போரை ஆரம்பிச்சிருவாங்க, எல்லா பக்கம் பத்த வச்சிருவாங்களா அப்படின்ற போல கேள்வி வருது. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. இதே போலதான் இன்னொரு 40-50 வருஷம் கழிச்சு நடக்கும். ஒரு வேளை இந்த பிராந்தியத்துல திரும்பவும் இந்த russia சைடு ஜெயிக்கல அப்படிங்கும்போது இதே திரும்பி இன்னொரு ரொட்டேஷன் நடக்குமா அப்படின்ற கேள்விகள் வருது. ஆனா இந்த தடவை அது நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா ரஷ்யாவை டிஸ்மேண்டில் பண்றது, இந்தியாவை டிஸ்மேண்டில் பண்றது, சைனாவை டிஸ்மேண்டில் பண்றது, பிரேசில டிஸ்மேண்டில் பண்றதுன்னு எல்லா நாடையும் டிஸ்மேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறது போல எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஒரு ஒரு பிளான்ஸ் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க, இல்ல இந்த போர்ல russia ஜெயிப்பாங்களா, இல்ல என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இல்ல பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியா போயிருவாங்களா, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தோணுது 100%. பட் இருந்தாலும் அதுபடியே நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த பதிவு நான் முடிச்சிடலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறது வரைக்கும் ஸ்டே சேஃப். Bye bye.